வணக்கம் மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்

அவர்களுக்காக கவிஞர் கட்டதாசன் எழுதிய பாட்டு இன்றைக்கும் பலருடைய செல்பேசியிலே வைக்கப்பட்டிருக்கிற பாட்டு அச்சம் என்பது ஒரு தமிழ் திரைப்படத்திலே நடித்த தலைவனுக்கு கிடைத்தது என்று சொன்னால் மக்கள் மனதில் அவ்வளவு ஆழமாக பதிந்திருந்தது அத்தனை சிறப்பு பொருந்திய அந்த பாடல் இதெல்லாம் ஒரு பக்கம் எம்ஜிஆருக்கும் கவிஞர் கண்டதாசனுக்கும் இருந்த நட்பு நமக்கு தெரியும் ஆனால் அது பல விமர்சனங்களும் இருந்தது ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகளும் அதிகமாக இருந்தது அரசியல் மாறுபாடு காரணமாக மேடைகளில் தோறும் கவிஞர் கண்ணதாசன் எம்ஜிஆரை விமர்சனம் செய்து பேசினார் ஆனால் எம்ஜிஆர் நடித்த படங்களுக்கு நான் பாடல் எழுத மாட்டேன் என்று ஒரு முறையும் கண்ணதாசன் சொன்னதில்லை கண்ணதாசன் என் படத்துக்கு பாட்டு எழுதக்கூடாது என்று புரட்சி தலைவரும் சொன்னதில்லை அப்படி ஒரு நயத்தக்க நாகரீகத்தோடு விமர்சனம் இருந்தது அதைத்தான் நான் இன்றைக்கு சொல்லுகிறேன் அரசியல் நாகரீகத்தை ஒரு திரைப்பட கவிஞர்கள் கவிஞையின் வழியாக அவர்கள் இருவரும் உலகத்திற்கு வெளிப்படுத்தினார்கள் அதனாலதான் ஆயிரத்தில் ஒரு வந்து படம் படத்தோட கிளைமேக்ஸுக்கு முன்னால வைக்க வேண்டிய பாட்டு யார் யாரோ பாட்டு எழுதுறாங்க ஆனால் எம்ஜிஆருக்கு மட்டும் அவர் மனசுக்கு ஏற்றுக்கொண்டதால் தான் அந்த பாட்டையே அவர்கள் அந்த படத்தில் இணைப்பார் பாட்டை முதல்ல எழுதி தலைவர் அவர் படிச்சு பார்த்து பொருத்தமா இருக்கு சிறப்பாக இருந்ததுன்னா ஏற்றுக்கொள்வார் யாராலோ எழுதி கொடுக்குறாங்க புரட்சி தலைவர் ஒத்துதல் கடைசியில கண்ணதாசன் கிட்ட புடவை கொடுக்குறாங்க அவர் எழுதி தருகிறார் விமர்சனங்களின் உச்சமும் வேறுபாடுகளும் இருவருக்கும் இடையில் அவ்வளவு இருந்தாலும் கூட இந்த பாட்டினுடைய ஆழம் அடிமைப்பட்டு கிடக்கிற ஒரு சமுதாயம் வர வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்ட பாட்டு

புரட்சி தலைவர் நடிச்சது புரட்சி பிக்சர்னு படத்தோட பேரு அந்த படத்துல ஒரு காட்சி வரும் ஒரு பாதி படம் எடுத்துட்டாங்க ஒரு மனநோயாளியா ஒரு காரணத்துக்காக எம்ஜிஆர் நடிக்கணும் அந்த கதாநாயகி கோயில சாமி கூப்பிட்டு நிற்கிறாங்க அவர் தலையில மல்லிய பூ இந்த மனநோயாளியா இருக்கிற எம்ஜிஆர் பின்னால கூட்டி அந்த மல்லிய பூவை பிச்சு பிச்சு சாப்பிடும் இவ்வளவுதான் காட்சி

ீங்களோ அதே மாட்டிஞ்ச போய் நிற்கிறாரு அதே காட்சி அமைப்பு அதே மாதிரி கதை தலையில் நிக்கிறாங்க அதே மாதிரி மனநோயாளியா எம்ஜிஆர் போறாரு அதே மாதிரி பூவ குச்சி குச்சி சாப்பிடுறாரு இவர் நினைச்சத விட அற்புதமா அந்த காட்சி படமாச்சு வாழைய போய் கட்டி தழுவிக்கிறாரு நான் இந்த உணர்ச்சியை நானே உங்ககிட்ட எதிர்பார்த்தேன்னு அப்ப என்ன தெரியுமா ஒரே மாறுபாடு அவ்வளவு நேரம் முன்னால குச்சி தின்னது மல்லிய இப்ப குச்சி தின்னது ரோஜா கால் தானாம போச்சு எம்ஜிஆர் டக்குன்னு ஒரு ஆளை விட்டு அனுப்பி

பாட்டு எவ்வளவு பெரிய உச்சத்திலே இருக்கிறது எத்தனையோ பாடல்களை சொல்லலாம் இன்னொரு கவிஞர் இவரும் ஒரு மிகச் சிறந்த கவிஞர்களுடைய வரிசை அடிப்படையை நான் சொல்லவில்லை ஆனா இவர்களுக்கெல்லாம் மூத்த ஒரு கவிஞர் யாருன்னு சொன்னா திரையுலகத்தில் முடுமலை நாராயண கவி மகாகவி பாரதியாருக்கு இணையாக நாட்டு பற்றுடைய பாடல்களை எழுதிய ஆனால் உலகத்துக்கு தெரியலங்க கிட்டத்தட்ட பத்தாயிரம் பாடல்களை முடுமலை நாராயண கவி எழுதியிருக்கிறார் சில பாடல்கள் நமக்கு தெரிந்திருக்கிறது அவரை நாம எம்ஜிஆர் வாக்கியாரும் சொல்லுவோம் இல்லையா ஆனா எம்ஜிஆர்

அந்த பாட்டி அவ்வளவு நீளமா போகும் அந்த அந்த மெட்டுக்கு திரைப்பட பாடல்களில் குட்டி குட்டியா வரிகள் சீர்கள போட்டு எழுதுறங்க ஆனா நீட்டி முழக்கி நீங்க கர்நாடக சங்கீதத்தை சொல்றீங்களே அந்த அளவுக்கு நீளமாக தமிழ் திரைப்பட பாடலை எழுதினார் ஏனென்றால் உடுமலை எம்ஜிஆர் மேல் வைத்திருந்த காதல் நீளமா அதனால பாட்டு நீளமா எழுதினார் அத்தனை சிறப்பு அதை தாண்டி வருத காசு சொல்லவே வேணாம் விவசாயி படத்துல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் பாட்டு எம்ஜிஆர் அப்படி அந்த டிராக்டர் ஓட்டிக்கிட்டு வயல்ல போகிற பொழுது எழுதப்பட்ட பாட்டு அற்புதமான பாட்டு என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கைய

அதனால் பறக்க வேண்டும் எங்க ஒரே சின்ன கொடி அது திமுக பொடி போடுவாரா ஒருத்த ஒவ்வொருத்த சொன்னா என்னதான் இருந்தாலும் புரட்சி தலைவர் காங்கிரஸ் அடியில் இருந்து வந்தவரு அதனால காங்கிரஸ் பொடியில் போடுவாரா ஒட்டார பறக்க மருதா காசி பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி அது பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி ஏற்படுத்த இன்னொரு தனியார் தான் விட்டு மறைத்தார் நான் நினைக்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்று உடனே <mile> வருமான்னு <Kel> <crease infection wrote lại> <the> <street> <coughs>

இழுத்து போல இளைஞர்களுக்கு தகுந்தாற் போல பெண்களுக்கு தகுந்தாற் போல காதல் பாடல் ஒரே எந்த காதல் பாட்ட சொல்றது ஒரே ஒரு காதல் பாட்டை எனக்கு ரொம்ப தேவையாமான்னு நீங்க கேக்குறீங்க வேற வழி இல்ல பெஞ்சாத பத்தி பேசும்போது காதல் பாட்டு சொல்லாம நிறைய செய்யலாமா அவர் எத்தனை அழகான பாடம் ஏங்க அவன் உடம்ப பார்த்து எனக்கு தெரிய திரை உலகத்தில் ஒரு பெண் ஆடை வர்ணிக்கிற மாதிரி நம்ம மரபுல பாட்டே கிடையாது கேட்காதிட்டு ஆனா பெண்ணை பாடுவான் அனா ஓத ஓதல்ல ஒரு பெண் ஆணியுடைய உடல் கட்டளையை வெளிபொடையாக பாடுる போல வளர்ந்தாங்க தேஜுமரம் உடலை தந்தது சின்னையானை நடையை தந்தது பூக்களலா சத்தம் பத்து மாடுன மாதிரி சொன்னால் காதல் காட்டு போய் சேல அது என்ன பாத்துக்கிட்டீங்களே புரிஞ்சுங்க இரவு பன்னெண்டு மணி உம்மா பாசம் மாதிரி திருட்டு காட்டு மாத ஒரே ஒரு பொண்ணு உடம்பு முழுத்த ஒரு இந்த ஒரு எடுக்க ஆளு அவர் இப்படி ஒரு காட்டிய சொன்னா எழுதாங்களா போவாரு அவரு எழுதுறியும் தனியா வண்டி ஓட்டிட்டு காட்டுப்போக்கம் போதா என்ன பொண்ணு எந்தா வந்துட யாரு உள்ள அங்க அவர்கள் வர வந்த திருடன் இந்த பொண்ணை சுற்றி மரியாளைய என்ன வச்சுருக்குறாய் எடு பொண்ணு கைக்காண்டி சுற்றி சரி இப்போது அப்படின்னு இப்படி வந்து அந்த பொண்ணு இந்த பக்கமாக போச்சு அந்த திருடன் அந்த பக்கமாக போயிருச்சு ஓனர் திருடன் சும்மா

இப்போ வர வரைக்கும் அவன் திருட இப்போ திவ பெரிய திருடியாக மாறிட்டான் அப்பதான் தீ திருடே

தமிழர்களுக்கு இனிமையாக சிந்தி கற்றுக் கொடுத்தார் தமிழர்களுக்கு வாழ கற்றுக் கொடுத்தார் அதே போல வாழ்ந்த அத்தனை திரை கவிஞர்களையும் உச்சத்திற்கு கொண்டு செலுத்திய பெருமை எம்ஜிஆருக்கு உண்டு என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பு வைத்தாக நன்றி I like